சோமாஸுக்கு ஒரு அஞ்சாறு ஏலக்காய் போட்டிருக்கேன். இதில் ஏலக்காய் இந்த உடச்சக்கடலை நம்ம கொஞ்சம் இந்த மாதிரி அரைச்சிக்கணும். பார்த்தீங்கன்னா அதில் போட்டுடலாம். அரைச்ச உடச்சக்கடலை ஏலக்காய் இதில் போட்டுடலாம். ஒரு சிட்டிகை சால்ட்டு போட்டு இதில் சர்க்கரை போட்டுக்கலாம். மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த தேங்காய் இதில் போட்டுடலாம். இது நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். காசுறதுக்கு இதில் கொஞ்சோண்டு இந்த மாதிரி வச்சுக்கணுங்க. இதை வச்சுட்டு இந்த பூர்ணத்தை நடுவில் வச்சுக்கணும். இந்த பூர்ணத்தை இந்த நடுவில் கேப்பில் இருக்கும் பார்த்தீங்களா, இங்கே வச்சுக்கணும். ரெண்டு சைட்லேயும் வைக்கணும். அதுக்கப்புறம் கொஞ்சம் தண்ணி இந்த ஓரமாக தொட்டுக்கணும்.
இது பொரிச்சது வந்து வீடியோ விட்டு போயிடுச்சு.
நடுவுலையும் தொட்டுக்கணும்.
அதை வந்து பொரிச்சது வந்து காமிக்க முடியாமல் போயிடுச்சு.
அப்புறம் இதை அப்படியே மடிச்சுக்கணும். மடித்து நல்லா ப்ரெஸ் பண்ணி கொடுக்கணும்.
எப்பவும் போல் நம்ம பஜ்ஜியெல்லாம் பொரித்து எடுப்போம்ல, அதே மாதிரி நம்ம பொரித்து எடுக்கிறது தான். அந்த வீடியோ விட்டு போயிடுச்சு.
இதுதான் சோமாசு. பாருங்கள், சோமாசு ரெடி ஆயிடுச்சு. இப்போ சோமாசு வந்து நம்ம இந்த ஜீராவில் முக்கி எடுத்துக்கலாம். ஜீராவில் முக்கி எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இங்கே இருக்கிறவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த ஜீராவில் போட்டு எடுத்து கொடுத்து சாப்பிட்டாங்கன்னா. இந்த மாதிரி முக்கிட்டு அவ்வளோதாங்க. இது அப்படியே இதில் ஊறிடுவாங்க சீக்கிரத்தில். அப்படியே அதுக்குள்ளே வந்து நான் போட்டுருவேன் இந்த பாத்திரத்துக்குள்ளே.
ஃப்ரெண்ட்ஸ், லைக் போட்டு கமெண்ட் போடுங்க. இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்தவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.
ஏன்னா வந்து இது அங்கே போனதுமே அது கட்டியாயிடும்.
Thank you for வாட்சிங்.